அப்புறம் தம்பி வணக்கம்.
வணக்கம்.
என்ன வெய்ய காலம் அதுக்குள்ளே ஆரம்பிச்சு சட்டுருதா?
அப்புறம் வெயில் காலத்தில் வெயில் தானே அடிக்க, அப்புறம் வேற காற்று அடிக்கு.
அட ஏன் நீங்கள் வேறு, மார்ச் மாதம் பிறந்தோடனே வெயிலும் பிறந்துருச்சு.
அப்புறம் டைம் வரும்போது வெயில் வரதான் செய்யும். வெயிலுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது அதுக்கு தற்காப்புக்காக ஏதாவது பண்ணணும்.
இந்த வருஷம் பாருங்க சீக்கிரமே வந்துருச்சு பாருங்க.
அதெல்லாம்
ஆ, வெயிலுக்கு என்ன பண்ணணும் சொல்லுங்கள்.
வெயிலுக்கு நீ என்ன பண்ணணும், காலையில் இருந்துச்சுன்னா ஏதாவது பழைய சாப்பாடு தண்ணி இருந்ததுன்னா காலையில் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லது.
ஆ.
எக்ஸசைஸ் பண்ணிட்டு கடைசியில் தண்ணி ஃபுல்லாக குடிக்கணும்.
ஓ
அதாவது டெய்லி 2-3 லிட்டர் குடிக்கிற இது வந்து 5 லிட்டராக பண்ணி குடிச்சிக்கலாம்.
ஓ, தண்ணி குடிக்கணுமா?
ஃபுல்லாக குடிக்கணும்.
சரி, தண்ணி எது குடிக்கணும்?
தண்ணி குடித்தா தானே நம்ம உள்ளூருக்கு உடம்புக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கும்.
சரி, தண்ணி மட்டும் குடிச்சா போதுமா தம்பி?
தண்ணியோட சேர்த்து நீங்கள் இளநீ சாப்பிட்லாம். அப்புறம் ஜூஸ் வகைகள், கம்பங்கூழ், ராகிக்கூழ், இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உன் உடம்புக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்குது.
ஆ ஆ ம் ம்.
அந்த வெயிலுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும்.
ஏனுங்க தம்பி, நம்ம கோயம்புத்தூர்லேயே வெயில் இந்த போடு போடுது, அப்புறம் நீ மற்ற ஊர்லேயே எப்படி இருக்கும் பாருங்க.
ஈரோடு, வேலூர்லாம் வந்து என்ன வெயில், சென்னை இதெல்லாம் சேர்த்தும்போது பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக தான் இருக்குது.
ஆ, சென்னை. ஆ சரி.
என்ன
ஆமாங்க மக்களே, வெயில் இந்த வருஷம் வந்து சீக்கிரமாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தம்பி சொன்ன மாதிரி தண்ணி குடிக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன் தண்ணி குடிக்கணும்? குறிப்பாக வெய்ய காலத்தில் இந்த டீஹைட்ரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது வராமல் பார்த்துக்கிறது அப்படின்னா தயவு செஞ்சு தண்ணி குடிங்க. எவ்வளோ குடிக்கணும்? குறைந்தபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா 3லேருந்து 4 லிட்டர் குடிச்சே ஆகணும். 4 லிட்டர் தண்ணி குடிச்சிங்கன்னு வைங்களேன், உங்கள் உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது. தண்ணி தாங்க நமக்கு இருக்கிற சிறந்த மருந்து, மெடிசின். தண்ணி நீங்கள் வந்து சரியான அளவில் குடிச்சிங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கு வர்ற பாதி பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து தண்ணியே வந்து சரி பண்ணிடும். ஏங்க தம்பி?
சொல்லுங்கண்ணா.
அப்புறம் இந்த தண்ணி குடிக்க சொல்கிறோம்ல, தண்ணினா தண்ணி மட்டும் வெறும் பச்சை தண்ணி தான் குடிக்கணுமா, இல்லை வேறு என்னென்ன குடிச்சா நல்லதுங்க?
ஆமாங்க. அதாவது வந்துங்க ஜூஸ் குடிக்கலாங்க, இளநீ குடிக்கலாம்.
ஆ. ஓ,
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நொங்கு வந்து வெயில் காலத்தில் நொங்கு சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரு.
நுங்கு.
ஆமாம்.
ஆ ஆ
அதே போல் பார்த்தீங்கன்னா அதோட தென்னைமரத்தோட பனைமரத்தோட இது பதனின்னு சொல்லி கூட ஒரு இது இருக்குது, வகையான ஒரு அது சொல்கிற ஜூஸ் மாதிரி கிடைக்கும்.
சரி, கிடைக்குமா?
கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
பார்த்தீங்கன்னா இந்த நொங்கு எல்லாம் வித்துட்டு இருக்காங்களுங்க, அவங்களே வந்து பதனி வச்சிருப்பாங்க.
ஆ. ம்.
அதை வாங்கி டெய்லி ஒரு டம்ளர் இல்லை ஒரு லிட்டர் வாங்கி அரை லிட்டர் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாகும்.
ரைட். ஸோ நம்ம தம்பி என்ன சொல்கிறாருன்னா, தண்ணினா தண்ணி மட்டும் குடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதாவது நம்ம ஒரு நாளைக்கு வந்து 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நீங்கள் வந்து பச்சை தண்ணியாகவும் குடிக்கலாம், ஜூஸாக குடிக்கலாம், இளநியாக குடிக்கலாம்,
பதனி
பதனியாக குடிக்கலாம். அதாவது தண்ணி ஃபார்மேட்டில் நீங்கள் எதை வேணாலும் குடிக்கலாம் அப்படின்றாரு. வேற என்னங்க தம்பி?
அதாவது காலையிலங்க புழுதண்ணிம்பாங்க. அதாவது பழைய சாப்பாடு தண்ணி நைட் ஊற்றி வச்சிருவானுங்க.
சரி.
காலையில் நேரம் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா, ஆமாம், அது பேர் புழுதண்ணிம்பாங்க.
அட பழைய சாப்பாடு தண்ணி. ஆ, புழு தண்ணி. ஆ சரி.
ஆமாம், அதையும் சாப்பிட்லாங்க. மோர் சாப்பிட்லாங்க.
ஆமாம், மோரை விட்டுட்டு பாருங்க, மோரை குடிக்கலாம்.
ஆமாம், மோரை சாப்பிட்லாங்க.
ஆ
அப்புறம் காலையில் நீங்கள் வந்து இட்லி தோசைக்கு பதிலாக பழைய சாப்பாடு கரைச்சி குடிச்சிங்கன்னா அதை விட ஹெல்த்தி எந்த ஃபுட்லையும் கிடையாதுங்க.
ம். ஆ. சரிங்க. குறிப்பாக வெய்ய காலத்தில் வந்து தயவு செஞ்சு இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சொன்ன மாதிரி 4 லிட்டர் தண்ணி மிக மிக அவசியம். சரிங்களா? சரி, சொல்லுங்க தம்பி.
அப்புறம் நான் இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா நோயெல்லாம் வருங்க.
ஆ.
அதாவது அம்மைன்னு சொல்லுவாங்க.
சரி.
அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அந்த வெயில் காலத்தில் தான் வருது. என்ன காரணம், உடம்பு சூடானால தான் அது வருது.
ஆ. ஓ, சூட்டுனால.
அதனால வந்து அதை தணிக்கிறதுக்கு நம்ம என்ன வழின்னு பார்த்தோம்னா தண்ணி குடிக்கணும், ஜூஸ் வகைகள், மோர் வகைகள்.
ஆ ஆ. மொத்தத்தில் வந்து தண்ணினால எல்லா பிரச்சனைகளும் தீருது இல்லையா?
தண்ணினால. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரைட்டு. சரி, நம்ம தண்ணி குடிக்கிறனால என்ன நன்மைகள் தெரியுங்களா? நீங்கள் வந்து காலையில் எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல குடிக்கிறீங்க இல்லையா, அந்த தண்ணி வந்து உடம்புக்கு அந்த நாள் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக கொடுக்குது. நீங்கள் வந்து குளிக்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கிறீங்க இல்லையா தண்ணி, அதனால் என்ன நன்மை தெரியுமா? அட வாங்க தம்பி.
மாட்டேன் மாட்டேன்.
குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கிற தண்ணினால நம்ம உடம்புக்கு வர்ற ப்ளட் ப்ரெஷர் கம்மியாகுது. சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம குடிக்கிற தண்ணினால நம்மளோட உடம்புல ஜீரண சக்தி அதிகமாகுது. சரி, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கணுமா? கண்டிப்பாக குடிக்கணுங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கிறதுனால நமக்கு வர்ற ஹார்ட் அட்டாக்கு, இருதய நோய் இதெல்லாம் வந்து கட்டுப்படுது. சரிங்களா? அதனால் சொல்லுங்க தம்பி,
அண்ணா நீங்கள் சொன்ன மாதிரியே சொல்லுங்கள்.
தினமும் குறைந்தபட்சம் 4 லிட்டர் தண்ணி குடிங்க மக்களே. குறிப்பாக வெய்ய காலத்தில் தண்ணி நம்ம சொன்ன மாதிரி மிகச்சிறந்த மருந்து, மிகச்சிறந்த மெடிசின். நமக்கு வர்ற பல பிரச்சனைகள்லேருந்து நம்மளை காப்பாற்றும். மறக்காமல் வெய்ய காலம் முழுவதும் குறைந்தபட்சம் 4 லிட்டராவது தண்ணி குடிங்க. தேவையான அளவிற்கு தண்ணியை குடிப்போம். நல்ல முடன் இருப்போம்.
வாழ்க வளமுடன்.